நீ நிறைய ஆளை வச்சுட்ட பாரி.
இந்த அடிதடி ரத்தம் எதுவும் என்ன விட்டு போல போகாது.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
கிழக்கு ஐரோப்பிய நாடான Ukraine மீது ரஷ்யா போர் தொடுத்து மூன்று ஆண்டுகள் கடந்துவிட்டன. ஐரோப்பிய நாடுகளும் அதிபர் ஜோ பைடன் தலைமையிலான அப்போதைய அமெரிக்க அரசும் Ukraine உக்கு உதவிகளை வாரி வழங்கின. அமெரிக்க அதிபராக Trump பதவியேற்றதும் நிலைமை மாறியது. Ukraine உக்கு உதவிகளை நிறுத்தினார். போரை முடிவுக்கு கொண்டுவர Ukraine அதிபர் ஜெலன்ஸ்கிக்கு அழுத்தம் கொடுத்தார். இதுவரை அமெரிக்கா செய்த உதவிகளுக்கு விலையாக Ukraine இல் உள்ள அரிய வகை கனிமங்களை வெட்டி எடுக்கும் உரிமையை அமெரிக்காவுக்கு தரும்படி Trump நிர்பந்தம் செய்தார். Ukraine அதிபர் ஜெலன்ஸ்கிக்கு இதில் உடன்பாடு இல்லை என்றாலும் Trump இன் நெருக்கடியை அவரால் தாங்க முடியவில்லை. எனவே ஒப்பந்தத்தில் கையெழுத்திட அமெரிக்கா சென்றார். அப்போது Trump ஜெலன்ஸ்கி இடையே போர் தொடர்பாக காரசார விவாதம் ஏற்பட ஒப்பந்தத்தில் கையெழுத்திடாமலேயே ஜெலன்ஸ்கி திரும்பினார். இந்த சம்பவம் நடந்து இரண்டு மாதங்களுக்கு பின் Ukraine இல் உள்ள அரிய வகை கனிமங்களை வெட்டி எடுக்கும் உரிமையை அமெரிக்காவுக்கு அளிக்கும் ஒப்பந்தத்தில் இரு நாடுகளும் சில தினங்களுக்கு முன் கையொப்பமிட்டன. உலகின் மொத்த அரிய வகை கனிமங்களில் ஐந்து சதவீதம் Ukraine இல் இருப்பதாக கூறப்படுகிறது. குறிப்பாக விமான இறக்கை மற்றும் விமான உதிரி பாகங்கள் தயாரிப்புக்கு பயன்படும் டைட்டானியம் அங்கு உள்ளது. அணுசக்தி, மருத்துவ உபகரணங்கள், ஆயுதங்கள் தயாரிப்புக்கு பயன்படும் யுரேனியம், மின்னணு வாகனங்களுக்கான பேட்டரி தயாரிப்புக்கு பயன்படும் லித்தியம், கிராஃபைட், மாங்கனீஸ் கனிமங்களும் அங்கு குவிந்து கிடக்கின்றன. இது தவிர எண்ணெய் உள்ளிட்டவற்றையும் எடுக்க அமெரிக்காவுக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக Trump கூறியதாவது: ஒப்பந்தம் கையெழுத்தானது. Ukraine உக்கு அளித்ததை விட அவர்களிடமிருந்து அதிகம் பெற்றுள்ளோம். செய்த முதலீட்டுக்கான பலன்களை பெறாமல் இருக்க அமெரிக்கா முட்டாள் அல்ல என்று Trump கூறியுள்ளார். அரிய வகை கனிமங்களை வெட்டி எடுக்க அனுமதி வழங்கியதற்கு பிரதிபலனாக போரில் Ukraine உக்கு தொடர்ந்து ஆதரவு தர அமெரிக்கா ஒப்புக் கொண்டுள்ளது.